உனக்கு இது வரைக்கும் எத்தனை அண்ணன்?
நீ மட்டும்தான்.
இன்னில இருந்து 2 அண்ணன். அதான் இன்னொரு அண்ணன் மணி, செல்வமணி.
தங்கச்சி, சிங்கப்பூர் ஆபீஸ் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கொலாபரேஷன்ல இவர் ஒரு பார்ட்னர்.
ஏங்க சிங்கப்பூர்ல இருந்து பிளைன்ல வந்தீங்க?
இல்ல, சைக்கிள்ல வந்தேன்.
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. சிங்கப்பூர் ஜட்டி வச்சிருக்கீங்களா?
போட்டிருக்கேன். குளிச்சு 3 நாளாது, கழட்டி கொடுக்கவா? ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருந்து வந்துடக்கூடாது, உடனே கையேந்திருவீங்களே. Bloody watchman.
Watchman இல்லைங்க, peon.
Oh, by the by.
இங்கே இருங்க, பிரின்சிபாலை பாத்துட்டு வரேன்.
டேய், அது இந்த காலேஜை கட்டினவரோட செலடா.
ஐயோ, அது இல்ல, உள்ள உள்ள.
நான் ரத்த பரிசோதனை நிலையத்துல உன்னை பாத்திருக்கேன். நான் ஒரு ஆளை ஒரு தடவை பார்த்தேன், என் ஜென்மத்துல மறக்க மாட்டேன். உடனே பிளட் டெஸ்ட் அனுப்பி வை. யாரு அவன்?
மாப்பிள்ளையோட மச்சான்.
யோ, மாப்பிள்ளையோட மச்சான் என் பையன்யா.
வாண்ணே, பிரின்சிபால் உன்னை கூப்பிடுறாரு.
இல்லம்மா, ஒரு போன் பண்ண. எங்கடா பண்ண?
அம்பத்தூர்.
ஏய், ஆமாமா, வெளில போய் அமெரிக்கா போன் பண்ணிட்டு வந்து.
அமெரிக்கா. அமெரிக்காவா?
அமெரிக்காவுக்கு தானே? பிரின்சிபால் ரூம்லயே போன் இருக்கு, அங்கே பேசிக்கலாம். வாண்ணே.
இல்லம்மா, வெளில போன சீப்மா. டே டே கூட வர. டே தடியா.
எனக்கு கைவை சுத்தி போன சுத்த முடியாது.
நில்லுங்க சார், எங்க போறீங்க?
உனக்கு சிங்கப்பூர் சட்டி வேணும்னு சொன்னீல்ல?
வேணாம் சார், கப்படிக்கும். உங்களை பிரின்சிபல் நல்லா கவனிக்க சொல்லிருக்காரு. உட்காருங்க சார், உட்காருங்க சார். ஐயோ,
நான் இல்ல.
சார், இவர்தான் எங்க அண்ணன். அண்ணே, இவங்கதான் எங்க வைஸ் பிரின்சிபால்.
வணக்கம்.
வணக்கம்
மிஸ்டர், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
சார். ஃபங்க்ஷனுக்கு நேரமாச்சு.
பிரின்சிபால், இன்னைக்கு உன்னை ஒரு கை பாத்துடுறேன்.
பிரின்சிபால் ஐயா, ரத்த பரிசோதனை கிளினிக்ல இருந்து போன் வந்திருக்கு, அவசரமா பேசணுமா?
ஹலோ, ரத்தம் டெஸ்ட் பண்ணியாச்சா?
பண்ணியாச்சுங்க.
சுகரு?
இல்லங்க.
<laughs> பிரஷரு?
அது இல்லங்க.
Thank you thank you.
ஆனா உங்களுக்கு ரத்தத்துல எய்ட்ஸ் இருக்குங்க.
என்ன ஆனா?
ஹலோ ஹலோ, போயிட்டாரா?
போச்சு போச்சு, உன் பழப்பெல்லாம் போச்சு. சாமியார் வேஷம் போட்டு நான் அல்வா கொடுத்தீங்க. இப்போ ஒரு சாமியார் புதுசா வந்துட்டாரு. இனிமேல் உன் பப்பு வேவாது.
எனக்கு போட்டியா? நானும் இல்ல அவனும் பாத்துறேன். எங்க இருக்கிறான்?
வாங்க வாங்க, ரெண்டு சாமிகளுக்கு போட்டி நடக்க போகுது.
எப்படியா எப்பா, அங்க என்னடான்னா ஊர்காத்த மாரியம்மனை வச்சுக்கிட்டு பைப்பு நாட்டுங்க, அதையும் கெடுத்துட்ட. எனக்கும் வயசாகி போச்சு, இந்த ஜெயில நான் இன்னும் வேலை செய்ய முடியும் சொல்லியா? அதனால சாமி பேரை வச்சுட்டு மங்களம் பாடி கிடக்குறேன், அதையும் கெடுத்துறாதா நாயினா. அதனால உன் காலில் விழுந்துட்டேன்.
அங்க என்ன சவால் விட்டு வந்த, இங்க என்ன காலில் விழுந்து கிடக்குற?
போடா எமர்ஜென்சில கொண்டவன. யார் இவரு? என் சிஷ்யன்டா. இல்ல குரு.
இவன் எப்படி இங்க வந்தான்?
காதல் தகராறுங்க, பெரிய கலாட்டா ஆகி போச்சு.
அத ஊர் பஞ்சாயத்தை வச்சு தீர்க்க வேண்டியதுதானே?
அது எப்படிங்க, அடுத்தவன் பொண்டாட்டி டாவடிச்சா லேஸ்ல விட்டுருவாங்களா? இந்த நட்டையும் பொண்டாட்டி தாங்க டாவடிச்சான். அதுல வந்த சண்டையை ரெண்டு பேரையும் தூக்கி உள்ள போட்டாங்க.
ஆச்சியா
யோ, எங்க அண்ணன் தான் உன் முதலாளி மருமகன்.
நை ஜாஜா
ஃப்ராடு பண்ண மாட்டேன்னு நெருப்பு மேல சத்தியம் பண்ணாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் மாமனார் வீட்டுல ஏதாவது சிலும்சம் பண்ணிட்டாரா? இந்த 5-6 மாச கேப்ல எங்க போயிருப்பாரு? உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். எங்க போனாரு?
அண்ணே, பசு வெறிக்குது.
நல்லாவே வெறிக்குது.
யோ, உன்னதாயா பசு வெறிக்குது. யோ, பசு வெறிக்குதியா?
பரவாயில்ல, வெறிக்கட்டேன்.
பசு வெறிக்குதியா?
வேலை பரியா.
ஏய், சிங்கு சிக்கா டங்கு டக்குமா
என்னண்ணா குட்டியை இந்த ஆட்டம் ஆடிட்டு வரான்?
உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போகிறேன். நாளைக்கு நமக்கு ஜெயில் டே.
அப்படின்னா
நாளைக்கு ஜெயிலுக்குள்ள எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அது மட்டும் இல்ல, காலையில நமக்கு முட்டை, மட்டன் குருமா, ரோஸ் மில்க் இதெல்லாம் யார் கொடுக்குறாங்க தெரியுமா? பெண்கள் சங்கத்துல இருந்து அழகழகா பொண்ணுங்களா வந்து நமக்கு சப்ளை பண்றாங்க.
அப்ப தூள்தான். ஜெயில இருக்கிற எல்லாருக்கும் ஒரே ஜாலியா.
அந்த இன்னைக்கு ஜெயில் டேன்னாங்களா, அதனால முட்டை மட்டன் குருமா கிடைக்கும்னு நான் என்ன பண்ணேன் தெரியுமா? நேத்து ராத்திரி ஒண்ணுமே சாப்பிடாம வயிற காலியா போட்டு வச்சிருந்தேன்னா கண்ண முஞ்செல்லாம் போய் டிலோனி இருக்கு.
நீயாவது ஒரு வேளை தான் வயித்த பட்டினி போட்ட, நான் வயித்த 3 வேளையும் காலியா வச்சிருக்கேன் தெரியுமா? கவலைப்படாத, இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவோம்.
சாமி சிரம தட்டு கொடுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையா?
எனக்கும் சொல்லி வாங்கிட்டடா.
எச்ச பண்ணாம வாங்கிட்டு சொல்லு.
போடுங்க, அதுல போடாதீங்க, அது சாமி விரதம் இருக்கிறவங்க தட்டு. எல்லாம் என் தட்டுல போடுங்க. அதையும் போடுங்க, அதையும் போடுங்க.
என்னடா அது காலியா இருக்குது?
உங்க சாமி விரதம் இருக்குங்களா, மட்டன் மட்டும் தான் சாப்பிடக்கூடாது அவரு சொன்னாரு.
நாங்க ஐயப்பன் சாமிக்கு விரதம் இருக்கிறோம். நாங்க என்ன சாமி தெரியுமா விரதம் இருக்கிறோம்? என்ன சாமி அது?
காட்டு முன்சாமி, வீர முனியாண்டி விலாசாமி.
இதுக்கு கோழி பிரியாணியே வச்சு படைக்கலாம், ஏன் பீடி சிகரெட்டே படைக்கலாம்.
போன்தா அது சாராயமே குடிக்கும் தெரியுமா?
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க, இந்த 2 சாமிங்களுக்கு படைக்காம எவனாவது சாப்பிட்டீங்க மவனே, அப்புறம் வாந்தி
வயித்தால ஆமா.
பேதி.
ஏய், முட்டி திங்காதடா, வயித்தால போக போகுது. குருசாமி சாப்பிட்டு இருக்காருல்ல.
காலையில இருந்து 5 வாட்டி வயித்தால போயிடுச்சு. 5 1 6 போயா.
பெண்கள் சங்கத்திலிருந்து ரோஸ் மில்க் கொடுக்குறாங்க, எல்லாரும் வாங்க.
உனக்கு உயரம் இருந்துகிட்டு ஆளை பாக்குற பார்வையை பாரு.
வயித்து பார்த்து ஆளை எடை போடாத. ஓகே.
அது என்னங்க பேனா பக்கிரி, ரொம்ப புதுமையா இருக்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே. சொல்லுங்க.
நான் பேனா பக்கிரிட்ட வந்தா நீயும் பேனா பக்கிரிட்ட வரணுமா? என்னையா அவங்க கிட்ட இடைஞ்சலா போச்சே?
எங்க பத்திரிக்கை என்ன உங்க பத்திரிக்கை மாதிரி துபாங்கூர் பத்திரிக்கையா? அமோகமா 5 லட்சம் பத்திரிக்கை ஓஹோன்னு போய்கிட்டு இருக்கியா?
அத நீ சொல்லிட்டா போதுமா?
நான் தான் பத்திரிக்கைக்காரன், நான் தான் சொல்ல முடியும். இங்க பார், தங்க பிரேம் கண்ணாடி, தங்க செயின், உன் எடிட்டரே போட்டது, தங்க ஜரிகை வேட்டி, ஆமா.
எல்லாம் வாடகை தானே?
6 ரூபா பிளாட்பாரம் சட்டை போட்டு காது குடையிற மாதிரி அலையிற நீ என்ன பார்த்து வாடகைன்னு கேக்குற?
எவன்டா காது குடையறவன்? சிலுக்கு ஜிப்பா, கையில டைரி, உன் தொழிலே வேறடா.
என்னய்யா எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? வாயா.
அவனை பர்மனண்டா உள்ள தள்ள. இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு எப்படி பேனா பக்ரின்னு பேர் வந்தது? ஓஹோ, நீங்க தனிமையில தான் சொல்ல விரும்புறீங்களா? வாங்க கைட்டிக்கலாம். ஐயா, தனிமையில வந்துட்டோம். இப்ப சொல்லுங்க, ஒரு சாதாரண பக்ரி எப்படி பேனா பக்ரியா நீங்க? உங்களை ஒரு ஈ காக்கா கூட டிஸ்டர்ப் பண்ண கூடாது இல்ல? கரெக்ட். அப்பதான் கதையில ஜீவன் இருக்கும். வாங்க, ஈ காக்கா இல்லாத இடத்துல போய் பேசுவோம். வாங்க. பயங்கர தனிமை. இப்பயாவது சொல்லுங்க, உங்களுக்கு ஏன் இந்த பேர் வந்ததுன்னு.
பேனாவை கொடு.
இந்தாங்க, நான் பயந்த சுபாவம் நீங்களே எழுதி கொடுங்க.
இதுதான்டா பக்கிரி பேனா பக்கிரியான கதை. அவன் அவன் கத்தி அருவாள்ல காரியத்தை முடிப்பான், நான் இந்த பேனாவால காரியத்தை முடிப்பேன். என்ன பாக்கெட்ல இருக்கிறத சீக்கிரம், இல்ல தொண்டைக்குள்ள நிப்பு my எடுக்கும். என்ன வாட்ச
இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கினது.
டாய், அரணா கயிறு தங்கத்துல போட்டிருக்கியா வெளியில போட்டிருக்கியா?
கடல்ல போட்டிருக்க. ஏழை குடும்பம்.
நீ எல்லாம் ஒரு ஆளு.
நீங்க பெரிய ஆளு. நம்பர் 300 இல்ல சொல்றேன்.
ஜெயிலர்ட்ட போய் சொல்லான்னு பாக்குறியா? இறக்கிடுவேன். நான் சொல்றதெல்லாம் எழுது. பேனா பக்கிரியின் உண்மை கதைக்காக இந்த வாட்சை சன்மானமாக தருகிறேன். போடு கையெழுத்த.
இப்படிக்கு பேனா பக்கிரி.
ஓம் பேர போடுறா.
உட்டாலக்கடி உலகநாத பிஏ.
போடா.
ஐயோ, மாமா வரான்.
ஏன்யா உல்டா பையா, கொஞ்சம் விட்டா தலையில மிளகா அரைச்சிருவியே. என்னங்க தனியா விட்டு பேனா பக்கிரிட்ட போய் கதை கேட்டு வர்ற? முகத்தை பார்த்தா பேயறிஞ்ச மாதிரி இருக்கு. திகில் கதையா?
இல்ல, தெய்வீக கதை. இன்னொரு லவ் வித் சென்டிமெண்ட் கதை இருக்கு, போய் கேக்குறியா? ஓ பக்கிரண்ணா, இன்னொரு கதை வேணுமா? டெய்லி 5 லட்சம் காப்பி வியாபாரம். கோல்டு பிரேம் கண்ணாடி, சிலுக்கு ஜிப்பா, 2 செயின்.
ஒன்னு எடிட்டர் போட்டதுன்னு
கையில கோல்டு ஸ்டாப் வாட்ச், 2 மோதிரம், ஜரிகை வேஸ்ட்.
தங்க ஜரிகை.
அங்கிள்.
Yes my son.
பேனா இருக்கா?
எதுக்கு?
எழுதுதான் பார்க்கலாம் தான்.
பூரா வச்சிருக்கேன்.
ரொம்ப வசதி தான். சென்று வா மாமாவே சென்று.
ஏய், ஏன்டா உம்முன்னு வர? நான் சந்தோஷமா இருக்கேன், பேசு.
அரண்டு போயிருக்கேன்.
ஏன்?
காருக்கு வாடகை கொடுக்கணுமே.
ஆமா.
நீ எவ்வளவு வச்சிருக்க?
என்கிட்ட நயா பைசா கிடையாது, பாக்கெட்டை சுத்தமா தொடச்சி வச்சிருக்கேன்.
என்கிட்ட இருக்கிறது இந்த பெயிண்ட் பொறுப்பும் இந்த 100 ரூபா நோட்டும் தான். நீயே வச்சுக்கிட்டு சமாளி. அங்க என்ன கூட்டமா இருக்கு?
இதனையா சுத்த அசிங்கமா இருக்கு.
எது அசிங்க?
பைத்தியக்காரத்தனமா காரியமா இருக்கையா?
பைத்தியக்காரத்தனம் பேசாத.
ஏயா சாமி பேரை சொல்லி ஏன் அப்படி கூத்து அடிக்கிறீங்க? அநாகரிகமான காரியமா இருக்கையா?
பூசாரி சொன்னதை செஞ்சுதான் ஆகணும்.
காட்டு மிராண்டித்தனமான காரியம் இல்லம்மா.
இந்த ஊர் வழக்கையா இது?
என்னங்க இங்க தகராறு?
கேட்டீங்களா சார் அநியாயத்தை? என் பொண்ணு இந்த காரை அந்த மரத்து மேல மோதிட்டா.
யோ, இன்னொரு வாட்டி மரங்கிறன்னு சொன்ன கெட்ட கோவம் வரும் பாத்துக்க. இது எங்க ஊரு குலதெய்வம், ஊரு காத்த மாரியாத்தாயா.
விடாதீங்க அவனை, சும்மா தகராறு பண்ணிட்டே இருக்கிறான்.
ஆமா, சும்மா தகராறு பண்ணிட்டு இருக்கான்.
அமைதியா அமைதியா இருங்க.
அண்ணே, இது எங்க குலதெய்வம். அந்த பொண்ணு காரை கொண்டு வந்து ஆத்தா மேல மோதிருச்சு. அதனால ஆத்தா கோச்சுக்கிட்டு பூசாரி மேல சாமியா வந்து பரிகாரம் கேக்குது.
ஆடோ கோழியா கேட்டா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட வேண்டியதானே?
அட ஆடு கோழி இல்லீங்க, 5000 10,000 கேட்டா கூட கொடுத்து தொலைக்கலாமே.
வேற என்ன கேக்குது?
இங்க பாருங்க, இந்த பொண்ணு வந்து ஆத்தா மேல மோதிருச்சு. அதனால இந்த பொண்ணே வந்து முழு நிர்வாண பூஜை நடத்தினா தான் ஆத்தா அடங்கும்னு சொல்லிருச்சு.
அப்ப ராத்திரி இருந்து ரசிச்சு பார்த்துட்டு போலாமா?
யோ, பூஜை பண்ணும்போது அங்க பூசாரியை தவிர யாரும் இருக்கக்கூடாது தெரியுமா?
அப்படிப்பட்ட பூசாரி யார் அது?
இந்த தேவாங்க சாமியார் நான் எங்கேயோ பாத்திருக்கனே. என் கூட பிப்பாயிட்டு கேஸ்ல ஜெயில ஒன்னா இருந்தான்.
நீங்களாவது சொல்லுங்க சார்.
நீங்க வேற, இந்த ஆத்தா தாங்க எனக்கும் குல தெய்வம்.
அட நம்ம அணியா இவரு.
ஜனங்களே, ஆத்தா கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும், கேட்கட்டுமா?
கேளுங்க, தாராளமா கேளுங்க.
ஊருகாத்த மாரியம்மா, இந்த பிரச்சனையை நீதாம்மா முடிச்சு வைக்கணும். அம்மா, உன் பக்தா நான் கேக்குறேன், நீயே வந்து பதில் சொல்லுமா. ஆத்தா வந்துருச்சு, ஆத்தா வந்துருச்சு, ஆத்தா வந்துருச்சு.
ஆமா, ஆத்தா வந்துருச்சு, ஆத்தா வந்துருச்சு.
யோ, நம்ம ஊர் ஆத்தா.
நான் தானே உண்மையான ஆத்தா.
நான் தான்டா உருவத்த மாரியாத்தா.
என்ன இது ரெண்டு ஆத்தா ஆடுது?
ஆமா, ரெண்டு ஆத்தா ஆடுது.
நிறுத்துங்க, எந்திரிங்க. பொது ஜனங்களே கவனமா கேட்டுக்குங்க. நல்ல கட்டப்பாறை வரவ கட்டலாம் ரெடி பண்ணி வச்சுங்க. இப்ப நான் ஒரு போட்டி வைக்க போறேன். அதுல உண்மையான ஆத்தா யாருன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன். பொய்யான ஆத்தாவை வரவு கட்டிலே நீங்க பின்றீங்க. வாங்க.
ஐயோ, மாட்டி விட்டுட்டாரே. என்ன பந்தயம் வைப்பானோ? பெரிய பெரிய கடப்பார கம்பெல்லாம் வச்சிருக்காங்களே. மாரியாத்தா, நீ என்ன காப்பாத்தணும்.
இந்த பாருங்க, என் பாக்கெட்ல இருக்கிற பொருள் எடுத்து உங்க கையில கொடுத்துறேன். உண்மையான ஆத்தாவா இருந்தா சொல்லணும்ல?
சொல்லணும்ல.
துண்டு பிடிங்க.
என் கையில இருக்கிறது என்ன? பழைய புதுசாத்தா நீ சொல்லு.
சுருட்டு கட்டியா?
புது மாரியாத்தா இப்ப நீ சொல்லு.
உன் கையில இருக்கிறது 100 rupees, 100 ரூபா நோட்டுடா.
ஆமா,
100 ரூபா.
அடுத்தது கேளுங்க.
இந்த துண்டுக்குள்ள என்ன இருக்கு?
வெச்சு பேட்டி.
என்னவா? அதான்டா பெயிண்ட் பொறுப்பு. போதுமா? நாத்தாங்கிற பொறுப்பு.
போலியாத்தா.
நடக்கிற நட கூட மனசுல இந்த இடி இடிக்குதே.
இங்க இங்க அப்பா.
அடடா, இதே மாதிரி அழகான அரசு மருந்து கொடுக்கறதா இருந்தா எத்தனை பசு வேணாலும் முட்டலாம்.
அப்பா,
உங்களுக்கு ஒண்ணும் வலிக்காது.
இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, நீ போடுமா.
நம்மள்ட்ட வரப்போறாங்க. என்ன நம்ம கிட்ட வரல? ஐயோ, கால் வலிக்குதே, கை வலிக்குதே, இடுப்பு வலிக்குதே, ஐயோ.
ஏன் கத்துற?
நரசம்மா, கொஞ்சம் கால் வலிக்குதே, புடிச்சு விட. அந்த கிழட்டு பயிலுக்கெல்லாம் புடிச்சு விடுற, என்ன கொஞ்சம் புடிச்சு விடு.
இது வேற செக்ஷன், அது வேற செக்ஷன். 8ஆம் நம்பர் பெட் வரைக்கும் தான் நானு. 9ஆம் நம்பர்ல இருந்து இதோ வருது பாரு, அதுகிட்ட கத்து.
அம்மா, அம்மா, அம்மா.
ஹலோ, எங்க ராசா வலிக்குது?
எனக்கு எங்கேயும் வலிக்கல நீ போ.
ஏன் ராசா அழுவுற?
என் விதி நினைச்சு அலற அடிப்ப. ஏன் சிரிச்ச?
ஏய், அதுக்கெல்லாம் கன்னி ராசி வேணும்டா.
கிண்டல் பண்றியா?
சார், எனக்கு டியூட்டி முடிஞ்சு போச்சு, நான் வரேன் சார்.
ஏமா அந்த 8 நம்பர் பேஷண்ட்டுக்கு மயக்க ஊசி போட்டாச்சுல?
போட்டாச்சு சார், போட்டு ஆபரேஷனுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
சரி
சார், எனக்கு தான் ரத்த சத்து இல்லைன்னு கருத்தடை ஆபரேஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இதோ பாருங்க சார் நிலைமைய. ஏற்கனவே 10, வயித்துல 1, 11.
அதான் மயக்க ஊசி போட்டிருக்கேனே.
என் புருஷனுக்கு கருத்தடை ஆபரேஷன் பண்ணிடுங்க சார்.
விட்டுருவனா? விட்டுருவனா? இது ராசியான கத்திரி. 1000 பேருக்கு கருத்தடை பண்ணிருக்கேன். இது 1001.
சார் சார், அவர் பெரிய குடிகாரரு, பொய்யெல்லாம் பேசுவாரு, நான் இல்லைன்னு சத்தியம் கூட பண்ணுவாரு. விட்டுடாதீங்க சார், எப்படியாவது ஆபரேஷன் பண்ணிடுங்க சார்.
கிழட்டு நாயே, தூங்கிட்டியா? என்கிட்ட சவாலா விடுற? அந்த பொண்ணு கை என் மேல படாம இங்க இருந்து நான் போக மாட்டேன்டா. நீ என் பெட்ல படுத்துக்க, நான் உன் பெட்ல படுத்துக்கிறேன். தேவதை வருது, தேவதை வருது. ஆஹா, நடையா இது? சலங்கை ஒளி மாதிரி சலக்கு சலக்குன்னு கேக்குதே.
என்ன சார் கிழவன் நீங்க, இரும்பு மாதிரி இருக்கு உடம்பு.
அதுதான் ஐயா, 10 பெத்து 11வது விதைச்சிருக்கான்.
இனிமேல விதைக்க முடியாது, நாம தான். மயக்க ஊசி போட்டு மூசி கிடக்குறான்.
குடிகாரன் இல்ல, அதுதான் ஏறல. போடியா ஓவர் டோஸ்.
ஐயா, நீங்க நினைக்கிறாள் நான் இல்ல. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, இன்னும் கண்ணியே கழியல.
அமுக்கியா போடியா, விடாதய்யா.
ஐயோ அம்மா.
சார் இந்தாங்க உங்களுக்கு சேர வேண்டிய பணம், வேஷ்டி, 4 கிலோ அரிசி, உடம்ப தேத்திக்க பழம் எல்லாம் இருக்கு.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், தனக்கொரு பாதையை
இல்ல இல்ல, எனக்கு பிறக்கவே மாட்டா. வக்கீலே மாட்டிக்கிட்டா, வகையா மாட்டிக்கிட்டா, ஏ மாட்டிக்கிட்டா, வக்கீலே மாட்டிக்கிட்டான், மாட்டிக்கிட்டா ரெண்டு.
மாட்டிக்கினானா? இல்லைங்க, மார்க்கெட்டுக்கு போனா அதான் அவன் மாத்தி சொல்றான்.
மன்மத லீலையை ஒன்ற.
இடியட், அறிவில்ல உனக்கு?
ஐயா கை வச்சுட்டான்.
யோ பொண்ணு மேல கை வச்சான். யோ பொண்ணு மேல கை வச்சாயா?
என்ன கை வச்சுட்டானா? விடாதீங்க அவனை, இதுக்குனே பஸ்ல வரானுங்க.
அடிங்க சொல்லாதீங்க, வந்து அடிங்க.
சின்ன பையில சும்மா பெரிய
அடி ஒரு இளம் தாய் குளத்து மேல கை வச்சான் பாட்டி, வந்து போடு.
அப்படிதான் போடு,
அடிக்காதீங்க, வண்டியை போலீஸ்
அப்படிதான்.
நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ நான் வக்கீலு.
அடுத்தவன ஜாமீன் எடுக்க போலீஸ் ஸ்டேஷன் போறீல்ல?
பின்ன என்ன போஸ்ட் ஆபீஸ்க்கா போவாங்க?
ஏய் இப்ப உன்ன ஜாமீன் எடுக்க பொண்டாட்டி வர சொல்லு.
ஆமா போவேன். அட பாவிங்களா, நான் அடுத்த வாரம் அரசாங்க வக்கீலாக போறேன். அதுக்குள்ள என் பொழப்ப கெடுத்துறாதீங்களா பாவிங்களா.
ஒளிஞ்சு போறான், விட்டு தொலைங்க சார்.
சும்மா இருங்க. இவனெல்லாம் கம்பிக்கு பின்னாடி வச்சுதான் சரிப்பட்டு வருவானுங்க.
போறா விடுங்க சார்.
இந்த ஆள பெரிய மனுஷன் விட்டோம்னா நாளைக்கு பஸ்ல ஏற பெரிய மனுஷன் இடுப்புல ஆரம்பிச்சிருவான். இவன் எழுதியாவது வாங்குங்க.
வக்கீல் சார் எழுதி தான் கொடுத்துருங்களேன்.
எழுதியா?
வக்கீல் வரதராஜன் எழுதி கொடுத்தது. இனிமேல் 5 வயது பெண் குழந்தையிலிருந்து 50 வயது தாய்க்குள்ள வரை இடிக்கவே மாட்டேன். 51னா ஐயோ அதுக்கு அடிப்பானுங்க. உருவிட்டாங்களா? இதுக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஐயோ இப்பதான் அடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.